இருபத்தைந்து வாக்குறுதிகள் எல்லாம் நான் படிக்கிறேன். நான் அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் குறை தீர்க்கும் முகாம்கள் நடத்தப்படும் என்று சொன்ன, நடத்தல. சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சிகளில் நேரலை செய்யப்படும், இல்ல. சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும், இல்ல. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும், இல்ல. நியாய விலை கடைகளில் மாதம் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும், இல்ல. நியாய விலை கடைகளில் மலிவு விலையில் உளுந்து மீண்டும் வழங்கப்படும். இன்னும் சத்தமா சொல்லுங்க. முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படும், இல்ல. தமிழ்நாடு ஆறுகளை சுத்தப்படுத்த புதிய திட்டம் செயல்படுத்தப்படும், இல்ல. நீட்டு தேர்வு ரத்து செய்யப்படும், இல்லவே இல்ல. கரும்பு விலை டன்னுக்கு நாலாயிரமாக உயர்த்தப்படும், இல்ல. ரூபாய் பத்தாயிரம் கோடியில் ஏரி குளங்களை தூர்வாரும் திட்டம் செயல்படுத்தப்படும், இல்ல. பகுதி நேர ஆசிரியர்களை பகுதி நேர பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள், இல்ல. நடக்கல. நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தி வழங்கப்படும், நடக்கல. அடுத்தது ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு தனியார் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு வழங்கப்படும், கிழிச்சாங்க. ஐந்து ஆண்டுகளில் ஐந்தரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும். பட்ட நாமம், பட்ட நாமம். ஐந்து லட்சம் இல்ல, மொத்தத்துல இருபத்தி எட்டாயிரம் ஒரு பேருக்கு அரசு வேலை மொத்தத்துல அவ்வளவுதான். அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துல அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். இப்ப வருவாங்களா அரசு ஊழியர்கள் வெளியில? திமுக பிரச்சாரத்துக்கு வருவாங்களா? வீடு வீடா போன தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்க அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் பண்ணாங்களே, வருவாங்களா? வந்தாங்கன்னா இருக்குது அவங்களுக்கு. மக்களே அவங்கள கேட்பாங்க, ஏய்யா உங்களுக்கே இந்த நிலை, எங்களுக்கெல்லாம் நீ போய் எனக்கு திமுக ஓட்டு போட சொல்றியா என்னன்னு கேட்பாங்க. ஆனா நாமத்தை பட்டா நாமத்தை போட்டுட்டாங்க. நகை கடன்கள், பயிர் கடன்கள் முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். நாம பண்ணாங்களா? பாவம், இவங்களை நம்பி எவ்வளோ பேர் நகை வச்சாங்க பேங்க்ல, அப்படியே முழிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. தனியார் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு பணிகள் தமிழ்நாடு மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். நடந்ததா? இந்த சட்டத்தை கொண்டு வராங்கன்னு சொன்னாங்க. உடனடியாக அடுத்த மாதம் அப்பாவும் பிள்ளையும் வந்தாங்க, தெரு தெருவா வந்தாங்க. எவ்வளோ பொய்ய சொன்னாங்க, எவ்வளோ பொய்ய சொல்லி அடுத்த மாதம் நடக்கும் நீட்டு தேர்வு, ஒரு வாரத்துல நாங்க ரத்து பண்ணுவோம். சொல்லிட்டு போறேன் வாயில.
சேவை பெறும் உரிமை சட்டம் செயல்படுத்தப்படும், ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட் ஒன்றும் பண்ணல. அனைத்து உணவுப் பொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கப்படும், நடக்கல. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும், அதை பத்தி மூச்சு கூட இல்ல, பேச்சு கூட இல்ல. ஏன் இங்க நம்முடைய சரபங்கா மணிமுத்தாறு நம்முடைய மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை வசிஷ்ட நதி இதுல மூணு இணைச்சு ஒரு மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்தணும்னு தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணாங்களே, வாக்குறுதி கொடுத்தாங்களே, கொடுத்தாங்களா? இல்ல. இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலத்துல நூறு ஏரிகளை அந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை கொண்டு செல்வோம் என்ற திட்டத்தை அவர் அறிவிச்சார். ஆனா அதையும் இவங்க வந்து முழுமையா செயல்படுத்தல. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ஏரியில ஐம்பத்தி எட்டு ஏரி தான் அந்த தட்டி போகுது, அதுவும் குறையா. அதுல நம்ம எம்எல்ஏ சதாசிவத்தை கேட்டா சொல்லுவார், என்கிட்ட கேட்டார், கோனூருக்கு தண்ணி வரணும்னு கேட்டார். அதுக்கு என்ன செய்யணும்னா நீ ஆத்துல குச்சிடுன்னு சொல்லிட்டான். குச்சிட்டார் குதிச்சிட்டார். குதிச்சது பிறகு தண்ணி வந்துடுச்சு. சேலம் மாநகரத்துல இந்த திருமுன் திருமணிமுத்தாறு நதியில தண்ணி போகணும்னு யாரும் அதுல குச்சிட போறீங்க? சாக்கடை. நான்லாம் இங்க ஸ்கூல் படிக்கிறப்போ, ஏற்காடுல அப்ப படிக்கிறப்போ இங்கெல்லாம் வரும். அப்பெல்லாம் நல்ல தண்ணி போயிட்டு இருந்தது மணிமுத்தாறுல. ஆனா இன்னைக்கு சாக்கடை. கடலூர் மாவட்டத்தில் அருவாமூக்கு திட்டம் செயல்படுத்தப்படும். இது நிறைய இருக்குது, ஒன்றும் பண்ணல. ரெண்டாயிரம் கோடி செலவில் இருபது தடுப்பணைகளே கட்டப்படும். எங்கேயாவது கட்டினானுங்களா? ஏதோ கட்டின ஒரு ஒரு அணை ரெண்டு அணை அப்படியே ஒரே வெள்ளத்தில் அடிச்சும் போயிடுச்சு, ஒரே வெள்ளத்தில் அடிச்சும் போயிடுச்சு. அது யார் தெரியுமா அந்த தடுப்பணை கட்டினது? திருவண்ணாமலையில ஒரு குறுநில மன்னர் இருக்கார், ஏவாவேலு. அந்த குறுநில மன்னர் தான் இதெல்லாம் கட்டுறது. பிடபிள்யூடியும் ஹைவேஸும் அவர்கிட்ட, என்ன அவரோ திறமசாலி அவர். திமுக பயங்கர திறமசாலிகள். இவங்களுக்கு ஒரு இலாக்கா, ரெண்டு இலாக்கா, மூணு இலாக்காலாம் இல்ல, நான்கு இலாக்கா, ஐந்து இலாக்கா கொடுப்பாங்க. அவ்வளோ திறமசாலி. செந்தில் பாலாஜி கிட்ட கொடுத்தாங்க பார், எவ்வளோ திறமசாலி செந்தில் பாலாஜி. அவர்கிட்ட மூன்று இலாக்காக்கள் பா, எவ்வளோப்பா. பிடிஆர் பழனிவேல் ராஜன்லாம் அவர்லாம் எங்கேயும் அமெரிக்கா போய் படிச்சுட்டு எவ்வளோ பெரிய ஒரு சிந்தனையாளர், ஒரு பொருளாளர், பொருளாதார ஒரு மேதை அவரு. அவங்க அப்பா இங்க மான்பட்டு தான் படிச்சார், ஏற்காடுல படிச்சார் பழனிவேல்ராஜன். அதெல்லாம் இவங்கெல்லாம் இவங்களுக்கு இலாக்கா கிடையாது. ஆனா ஏவாவேலு பயங்கரமான ஆள்பா, பயங்கர ரெண்டு இலாக்கா. நேருக்கு எத்தனை?
அடுத்தது ஐயாயிரத்தி எட்நூறு மெகாவாட் மின் உற்பத்தி திட்டங்கள் செயல்படுத்தப்படும். ஒரு மெகாவாட் கூட செயல்படுத்தல. ஒரு மெகாவாட் நாலு வருஷத்துல ஒரு மெகாவாட் கூட செயல்படுத்தல. ஏன் தெரியுமா செயல்படுத்தல? செயல்படுத்திட்டா தனியார் கிட்ட இருந்து கமிஷன் கிடைக்காது.